புதிது வழங்கும் வாக்குப்பொட்டி.
புதிது நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு வணக்கங்கள். நாங்கள் வாக்குப்போட்டி நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கின்றோம். ஏற்கனவே நாங்கள் மூன்று ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களை அறிமுகம் செய்து அவர்களுடைய பலம், பலவீனம், அவர்கள் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியங்கள் அல்லது தடைக்கற்கள் பற்றியெல்லாம் நாங்கள் விரிவாக பேசியிருக்கின்றோம். இன்று நாங்கள் பொதுஜன பெரமுன கட்சி வழியாக போட்டியிடுகின்ற நாமல் ராஜபக்ஷ பற்றி நாங்கள் பார்க்க போகின்றோம். நாமல் ராஜபக்ஷ பற்றி பேசும்போது எனக்கு ஒரு கதை நினைவுக்கு வருகிறது. அது என்ன கதை என்பதை நான் இந்த முழு வீடியோவையும் நீங்கள் காணும்போது சொல்கிறேன். கொஞ்சம் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். ஒருவர் தனியாக இருக்கும் போது எதை செய்கிறாரோ அதுதான் அவருடைய முகமாக இருக்கும். உதாரணமாக நாங்கள் ஒரு பொது தளத்தில் எதை செய்தாலும் மற்றவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு நாகரிகத்துக்காக சில விடயங்களை எங்களுடைய பழக்க வழக்கத்தில் இல்லாவிட்டாலும் கூட நாங்கள் அதை செய்வோம். ஆனால் உண்மையான முகம் எங்கு வெளிப்படும்? நாம் தனியாக இருக்கும்போது எதை செய்கிறோமோ அதுதான் நமது உண்மையான முகமாக இருக்கும். இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது, ஒரு பேச்சு இருக்கிறது. இந்த உதாரணமாக இந்த ஒரு நையாண்டி போல்தான் சொல்லப்படுகிறது. ராஜதந்திரம் என்பது என்னவென்றால் கையில் கல் கிடைக்கும் வரை நாயுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது என்று சொல்வார்கள். இது உண்மையாக எதை சொல்கிறது என்றால் ராஜதந்திரம் என்கின்ற விடயத்தில் உள்ள ஒரு போலித்தன்மையை சொல்கிறது அல்லது ஒரு நேர்மையற்ற தன்மையை சொல்கிறது. எங்களுடைய கையில் அதிகாரம் அல்லது பலம் வரும் வகை வரையில் நாங்கள் சமாதான தூதுவனாக அல்லது ஒரு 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 பேச்சுவார்த்தையில் ஈடுபாடுடைய, அமைதியில் சமாதானத்தில் ஈடுபாடு உடையவராக எங்களை காட்டிக்கொள்வது என்பது ஒரு போலியான விடயம். நாங்கள் பலமாக இருக்கும் போதும் சமாதானத்தில் ஈடுபாடு காட்டு ஈடுபாடு காட்டுவது, அமைதி வழியில் நாங்கள் ஈடுபாடு காட்டுவதுதான் உண்மையான ஒரு நேர்மையா நேர்மையான ஒரு முகமாக இருக்கும். சரி, இந்த விடயங்களை இரண்டையும் மனதில் வைத்துக் கொண்டு நாங்கள் நாமல் ராஜபக்ஷ பற்றி பேசுவோம். நல்லாட்சி அரசாங்கத்தின் போது ராஜபக்ஷக்களை நாங்கள் அவர்களுடைய அவர்கள் மீதான குற்றச்சாட்டுக்களை எல்லாம் விசாரித்து அவர்களிடமிருந்து இந்த நாட்டிலிருந்து அவர்கள் கொள்ளையடித்த பணத்தை நாங்கள் திரும்ப பெறுவோம், அவர்களுக்கு நாங்கள் தண்டனை பெற்றுக் கொடுப்போம் என்றெல்லாம் இந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது அப்போதைய அந்த ஆட்சியாளர்கள் பேசியிருந்தார்கள். அப்படி சொல்லித்தான் ஆட்சிக்கு வந்தார்கள். ஆனால் அந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் ராஜபக்ஷவினருக்கு எதிராக பெரிதாக எதுவும் நடக்கவில்லை. உண்மையாக சொன்னால் நல்லாட்சி அரசாங்கத்தில் ராஜபக்ஷவினர் ஓரளவு நிம்மதியாகத்தான் இருந்தார்கள். இருந்தாலும் கூட அவர்களுக்கு எதிராக வழக்குகள் எல்லாம் தாக்கல் செய்யப்பட்டு வந்தது. குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. அந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அவர்கள் வாக்குமூலங்களை எல்லாம் வழங்கி வந்திருந்தார்கள். நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிராகவும் குற்றப்புலனாய்வு பிரிவில் ஒரு முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த முறைப்பாட்டுக்கு நாமல் ராஜபக்ஷ சென்று வந்திருந்தார். ரொம்பவும் ஒழுக்கமாக நல்ல விதமாக அந்த குற்றப்புல புலனாய்வு பிரிவுக்கு சென்று தன்னுடைய வாக்குமூலத்தை எல்லாம் வழங்கி வந்திருந்தார். அப்படி நல்லாட்சி அரசாங்கம் சென்று கொண்டிருந்து அது முடிவுக்கு வந்து பின்னர் ராஜபக்ஷக்கள் ஆட்சியை கைப்பற்றி கொண்ட போது நாமல் ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு ஜம்பருடன் சென்றதை ஊடகங்களில் நாங்கள் கண்டோம். அதாவது தங்களுடைய அதிகாரம் கைவிட்டு போன போது அல்லது தாங்கள் அதிகாரத்தில் இல்லாத போது நல்லதனமாக நடப்பதும், தாங்கள் ஆட்சிக்கு அதிகார வந்து அதிகாரத்தை கைப்பற்றிய பின்னர் ஒரு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு செல்வது செல்லும் போது ஒரு ஜம்பரை அணிந்து கொண்டு ஏதோ ஒரு விளையாட்டு மைதானத்துக்கு செல்வது போன்று செல்வதும் அவர்களுடைய முகம் என்ன என்பதை காட்டியது. உண்மையில் அவர்கள் அதிகாரம் கிடைத்தால் அதிகாரத்தை வைத்து எல்லாவற்றையும் அவர்கள் தங்கள் விருப்பப்படி நடத்துவதற்குரிய மனநிலையை கொண்டவர்கள் என்பதை அந்த ஜம்பர் அணிந்து போன அந்த ஒரே ஒரு நிகழ்வே எங்களுக்கு புடம் போட்டு காட்டியது. அப்படி என்றால் இந்த நாமல் ராஜபக்ஷ ஒரு ஜனாதிபதி ஆனால் என்ன நடக்கும் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதி ஆக முடியுமா என்கின்ற கேள்வி உங்களுக்கும் இருக்கிறது, எனக்கும் இருக்கிறது, நாட்டு மக்களுக்கும் இருக்கிறது. ஆனாலும் கூட ஜனாதிபதி தேர்தலில் நாமல் ராஜபக்ஷ போட்டியிடுகின்றார். ஏன் போட்டியிடுகின்றார்? கிட்டத்தட்ட அவர் வெற்றி பெற மாட்டார் என்பது அவருடைய கட்சிக்கே அல்லது கட்சியினருக்கே தெரியும். அப்படி இருந்தும் கூட நாமல் ராஜபக்ஷ களமிறங்கி இருக்கின்றார். அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நாமல் ராஜபக்ஷவுக்கு ஜனாதிபதியாகும் கனவு நீண்ட காலமாக இருக்கிறது. அவர் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார் என்கின்ற ஒரு பேச்சு இருந்த போது பிரசன்ன ரணதுங்க போன்றவர்கள் அவருக்கு இன்னும் காலம் இருக்கிறது என்று ஒரு பொழுது ஒரு காலத்தில் எல்லாம் சொல்லி வந்திருந்தார். அவர் இப்போதுதான் அரசியலில் கற்றுக்கொண்டிருக்கின்றார், அவருக்கு இன்னும் காலம் இருக்கிறது என்று பிரசன்ன ரணதுங்க போன்ற கட்சிக்குள் இருக்கும் சீனியர்ஸ் சிரேஷ்டமானவர்கள் எல்லாம் சொல்லி வந்தார்கள். ஆனாலும் கூட நாமல் ராஜபக்ஷ இந்த தேர்தலில் ஜனாதிபதியாக போட்டியிடுவது ஏனென்றால் இந்த முறை அவர் பொதுஜன பெரமுனவில் போட்டியிடாமல், உதாரணமாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கி இருந்தால் கூட பொதுஜன பெரமுன என்கின்ற கட்சி இல்லாமல் போயிருக்கும். எனவே நாமல் ராஜபக்ஷ இன்னும் ஐந்து வருடங்களுக்கு பிறகு ஜனாதிபதியாகும் நிலைமை கூட, சந்தர்ப்பம் கூட இல்லாமல் போயிருக்கும். ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு கட்சி இருந்திருக்காது. எனவேதான் நாம் தோற்றாலும் நமது கட்சி இருக்க வேண்டும். கட்சி இருந்தால்தான் நமது ஜனாதிபதி கனவு எப்போதாவது பலிப்பதற்கு சந்தர்ப்பமாக இருக்கும் என்பது நாமல் ராஜப ராஜபக்ஷவுக்கு தெரியும். எனவேதான் அவர் கட்சியை காப்பாற்றி வைத்திருப்பதற்காகவே இந்த தேர்தலில் அவர் போட்டியிடுகின்றார் என்கின்ற பேச்சு பரவலாக உள்ளது. ராஜபக்ஷக்களின் அரசாங்கத்தில் ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கொலை செய்யப்பட்டார். அந்த கொலை தொடர்பில் நாமல் ராஜபக்ஷவின் சகோதரர் யோசித ராஜபக்ஷ மீது ஒரு குற்றச்சாட்டு இன்றும் இருக்கிறது. அவரை தொடர்பு படுத்தி பல்வேறு பேச்சுக்கள் உள்ளன. அவர்கள் செய்ததாக கூறப்படும் எந்தவித குற்றச்சாட்டுகளுக்கும் ராஜபக்ஷ அரசாங்கத்தில் நீதி கிடைக்கவில்லை என்பது அவர்கள் எவ்வாறானவர்கள் என்பதை நாங்கள் அறிந்து கொள்வதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. மறுபுறமாக இந்த நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைவதற்கு ராஜபக்ஷவினரே காரணம் என்று உச்ச நீதிமன்றம் கூறியிருந்ததையும் நாங்கள் மறந்துவிடக் கூடாது. கோட்டாபய ராஜபக்ஷ அவர் ஜனாதிபதி என்கின்ற வகையிலும், மஹிந்த ராஜபக்ஷ பிரதமர் என்கின்ற வகையிலும், பசில் ராஜபக்ஷ நிதியமைச்சர் என்கின்ற வகையிலும் இந்த நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்து இந்த நாடு பங்குரோத்து நிலைக்கு செல்வதற்கு அவர்கள் மூவரும் காரணமாக இருந்தார்கள் என்று உச்ச நீதிமன்றம் கூறியிருந்ததை நாம் மறந்துவிட முடியாது. ஆஹ் அதனால்தான் இந்த விமர்சகர்கள் பொருளாதார படுகொலையாளிகள் என்று அந்த ராஜபக்ஷவினரை இன்றும் அழைக்கின்றார்கள். ஆனால் உச்ச நீதிமன்றம் இவர்கள்தான் இந்த பொருளாதார வீழ்ச்சிக்கு நாடு பங்குரோத்து நிலைமையை அடைந்ததற்கு காரணம் என்று கூறியிருந்த போதும் அந்த தீர்ப்பின் அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்க ராஜபக்ஷவினருக்கு எதிராக ஒரு வழக்கை கூட சட்டமா அதிபர் திணைக்களத்தினூடாக அவர் தாக்கல் செய்யவில்லை என்பதையும் நாங்கள் மறந்துவிடக்கூடாது. எனவே ரணில் ராஜபக்ஷவினருக்கு இடையிலான அந்த உறவு எப்படி இருந்தது என்பதை நாங்கள் இந்த விவகாரத்தினூடாக புரிந்து கொள்வது மிகவும் முக்கியமானது. இன்னொரு புறமாக இப்போது மிக முக்கியமான அல்லது பிரதானமான வேட்பாளர்கள், ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தங்களது தேர்தல் விஞ்ஞாபனங்களை தங்களுடைய தாங்கள் செய்ய போகும் விடயங்களை, ஜனாதிபதியானால் செய்ய போகும் விடயங்களை பற்றி கூறி வருகின்றார்கள். நாட்டிலுள்ள பிரதானமான ஜனாதிபதி வேட்பாளர்கள் தங்களது தேர்தல் விஞ்ஞாபனங்களை முன்வைத்து வருகின்றார்கள். அதில் வடக்கு கிழக்கு பிரச்சினை, இன பிரச்சினை, அதே போன்று வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு வழங்கப்படுகின்ற அதிகாரங்கள் பற்றியெல்லாம் இந்த வேட்பாளர்கள் பேசி வருகின்றார்கள். எடுத்துக்காட்டாக ரணில் விக்ரமசிங்க சொல்கின்றார், மாகாண சபைகளுக்கான காணி மற்றும் போலீஸ் அதிகாரங்களை வழங்குவோம், ஆனால் போலீஸ் ஆயுதமேந்தாத போலீசாகவே இருப்பார்கள் என்று அவர் கூறுகின்றார். மறுபுறமாக சஜித் பிரேமதாச மாகாண சபைகளுக்கு வழங்கப்பட்டுள்ள காணி போலீஸ் அதிகாரங்களை முழுமையாக வழங்குவேன் என்று கூறுகின்றார். அனுர குமார திசாநாயக்க என்ன சொல்கின்றார்? நான் உங்களோடு வியாபாரம் செய்ய வரவில்லை. அவர் யாழ்ப்பாணத்திற்கு சென்று பேச பேசிய போது மக்களை பார்த்து கூறுகின்றார், நான் உங்களிடம் வியாபாரம் பேச வரவில்லை, இதை தருகிறேன், எனக்கு வாக்கு தாருங்கள் என்று நான் கூற வரவில்லை. நீங்கள் எனக்கு வாக்களியுங்கள், நாங்கள் தமிழ் மக்களுக்கு தேவையான அரசியல் அதிகாரங்கள் குறித்து ஒரு மேசையிலிருந்து பேசுவோம் என்று அவர் கூறுகின்றார். ஆனால் நாமல் ராஜபக்ஷ என்ன சொல்கிறார்? ஒரு காலத்திலும் வடகிழக்கு இணைப்பு என்பது எங்களுடைய அரசாங்கத்தில் நடக்காது, அதே போன்று இந்த காணி போலீஸ் அதிகாரங்களை எல்லாம் எங்களுடைய அரசாங்கத்தில் நாங்கள் வழங்க மாட்டோம் என்று கூறுகின்றார். இது நாமல் ராஜபக்ஷவுக்கு தெரியும், சிறுபான்மையின மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்வது மிகவும் கடினம் என்பது அவருக்கு தெரியும். எனவே கிடைக்காத ஒன்றுக்காக முயற்சி செய்வதை விடவும் தனக்கு கிடைக்கப் போகின்ற சிங்கள வாக்குகளை அதிகரிப்பதற்காக அவர் கையில் எடுத்திருக்கும் ஒரு மறைமுகமான இனவாத பிரசாரம்தான் இது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மாகாண சபை முறைமை என்பதே வடக்கு கிழக்கு அல்லது வடக்கு கிழக்கில் உள்ள சிறுபான்மை மக்களின், குறிப்பாக தமிழ் பேசும் மக்களின் இனப்பிரச்சினைக்கான தீர்வாகவே, தீர்வின் ஒரு ஒரு அங்கமாகவே மாகாண சபை முறைமை முன்வைக்கப்பட்டது. அந்த மாகாண சபை முறைமையில் தமிழர்கள் சொல்கிறார்கள், வடக்கும் கிழக்கும் இணைந்த மாநிலமாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதே போன்று இப்போது வழங்கப்பட்டுள்ள மாகாண சபை முறைமையில் உள்ள காணி மற்றும் போலீஸ் அதிகாரங்களை வழங்க வேண்டும் என்றும் தமிழ் மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஆனால் நாமல் ராஜபக்ஷ சொல்கின்றார், இல்லை, அதை தரவும் மாட்டோம், வடக்கு கிழக்கு இணைக்கவும் மாட்டோம் என்று அடித்துச் சொல்கிறார். இதனூடாக அவர் சிங்கள இனவாதிகளை குசிப்படுத்தி அதனூடாக தனது வாக்குகளை அதிகரித்த அதிகரித்துக் கொள்ள முடியும் என்று நம்புகின்றார். எனவே கோட்டாபய ராஜபக்ஷ கடந்த அவருடைய ஜனாதிபதி தேர்தலில் இனவாதத்தை வேறொரு வடிவில் கையில் எடுத்திருந்தார். அதே போன்று நாமல் ராஜபக்ஷ இவ்வாறு கூறியிருப்பதையும் நாங்கள் வேறொரு வகையான இனவாத பிரசாரமாகவே நாங்கள் பார்க்க முடிகிறது. மறுபுறமாக நாமல் ராஜபக்ஷ மேடைகளில் பேசி வரும் சில விடயங்களை கேட்கும் போது நாங்கள் எங்களுடைய பாஷையில் சொன்னால் இந்த ரூம் போட்டு சிரிக்க வேண்டும் என்கின்ற அளவில் அவருடைய பேச்சுக்கள் இருக்கின்றன. இந்த நாட்டில் அவர் ஆட்சிக்கு வந்தால் மூன்று வருடங்களுக்குள் ஊழல் மோசடி பற்றிய கதையையே இந்த மேடைகளில் பேசுவதையே இல்லாமலாக்கி விடுவேன் என்று சொல்கிறார். அதாவது அவர் அந்த ஊழல் மோசடிகளை எல்லாம் இல்லாமலாக்கி விடு விட்டு அதற்கு எதிராக நடவடிக்கை எடுத்து விட்டால் இனி மேடைகளில் அது பற்றி பேச முடியாது, எனவே நான் அப்படி ஒரு நாட்டை உருவாக்குவேன் என்று யார் கூறுகிறார்? நாமல் ராஜபக்ஷ கூறுகின்றார் என்பதுதான் இங்கு ஹாசியமான வேடிக்கையான ஒரு விடயமாக இருக்கிறது. நாமல் ராஜபக்ஷ தனது பிரசார மேடைகளில் தான் ஜனாதிபதியானால் பொருளாதாரத்தை மேம்படுத்தப் போவதாகவும், ஊழல் மோசடியற்ற நாடொன்றை உருவாக்கப் போவதாகவும், ஜனநாயகத்தை மேம்படுத்தப் போவதாகவும் கூறி வருகின்றார். இதையெல்லாம் கேட்கும் போது வேட்டியை அவிழ்த்து ஒருவன் தலைப்பாகை கட்டிய கதைதான் எங்களுக்கு நினைவுக்கு வருகிறது. மற்றும் ஒரு வாக்குப்போட்டி நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பு வணக்கங்கள்.
புதிது வழங்கும் வாக்குப் பொட்டி.